மேஷம் ராசிபலன். நீங்கள் ஒரு பயணத்திற்கு செல்ல நினைத்தால் வேறு எதையாவது யோசித்து பார்க்காதீர்கள். அன்றைய உங்களது நாள் மகிழ்ச்சியான மற்றும் நிறைவான தருணங்களால் நிரப்பப்பட வேண்டும். மேலும் அது உங்களுக்கு உண்மையிலேயே பயன் தரும். கவலையாக இருப்பதாக உணர்கிறீர்களா? உங்கள் உடல் நலம்தான் உங்களை அவ்வாறு உணர வைக்கிறதா? அல்லது உங்களின் இதயத்தின் ஆழத்தில் மறைந்திருக்கும் ஏதேனும் ஒன்று உங்களை அவ்வாறு உணர வைக்கிறதா? உங்களது உடல்நல பிரச்சினைகள் உங்களை கவலையடையச் செய்தால் விரைவில் மருத்துவ உதவியை நாட முயற்சி செய்யுங்கள். ரிஷபம் ராசிபலன். சமீப காலமாக மன அழுத்தத்தால் அவதிப்பட்டு வருகிறீர்கள். அதுங்களை பாதித்து விடாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாத விஷயங்களைப் பற்றி தொடர்ந்து நீங்கள் சிந்தித்து வருவதுதான் உங்களது கவலைக்கு காரணம் ஆகும். மன அழுத்தம் மற்றும் பதற்றம் உங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தி விடாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். கொஞ்சமாக வேலை செய்தாலும் அதைச் சரியாகச் செய்யுங்கள். இது உங்கள் கவலை மற்றும் மன அழுத்தத்தை குறைக்க உதவும். மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவது என்பது உங்களது முக்கிய நோக்கமாக இருக்க வேண்டும். ஏனெனில் மன அழுத்தம் சமீபத்தில் உங்கள் ஆரோக்கியத்தை பாதித்திருக்கிறது. உங்கள் மன அழுத்தத்தை போக்க தியானம் மற்றும் யோகா போன்றவற்றை செய்ய வேண்டும். மிதுனம் ராசிபலன். இன்று பொய்யான ஆடம்பரத்திற்கு ஆசைப்பட்டு குழப்பத்தில் ஆழ்ந்து விடாதீர்கள். நண்பர்கள் என்று சொல்லிக் கொள்பவர்கள் உங்களை ஏமாற்றலாம். ஆகையால் கவனமாக இருங்கள். சமூக வலைத்தளங்களில் அதிக நேரத்தை செலவிடுவது உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். எனவே அவற்றை ஆப்லைனில் வைத்துவிட்டு சிறிது நேரம் ஓய்வெடுங்கள். கூடுதலாக நம்பிக்கையான விஷயங்களில் குறிப்பிட்ட நபர்களை தேடாமல் உங்களுக்குள்ளேயே வைத்துக் கொள்ளுங்கள். அந்த நபர்களிடம் ரகசியங்களைச் சொன்னால் பாதுகாப்பாக இருக்குமா என்பதை கண்காணித்துக் கொள்ளுங்கள். ஒருவேளை நம்பிக்கை இன்மை ஏற்பட்டால் உங்கள் ரகசியங்களை உங்கள் ஆழ்மனதில் பூட்டி வைத்துக் கொள்ளுங்கள். அந்த ரகசியங்களை தவறானவர்களிடம் சொல்லிவிட வேண்டாம். கடகம் ராசிபலன். கடந்த காலங்களில் உங்கள் இதயம் பலமுறை நொறுங்கி போய்விட்டது. இதனால் உண்மையான அன்பு என்னும் கருத்தை நீங்கள் இனி நம்பப் போவது இல்லை. மேலும் இதுவே உங்களுக்கு மிகவும் சர்வசாதாரணமாக பழகி போய்விட்டது. விரைவில் உங்கள் மனம் கவர்ந்த ஒரு நபர் உங்களை ஆக்கிரமித்துள்ள தடைகளை அகற்றி உங்களை மிகவும் இலகுவாக உணரச் செய்வார். அப்போது முன்பை விட பல மடங்கு பரபரப்பாக இயங்குவதை நீங்கள் உணர்வீர்கள். ஆகவே நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் யாதெனில், கடினமான சூழ்நிலைகளை கொண்ட நாட்களின் முடிவில் கொஞ்சம் அமைதியும் நிம்மதியும் தான்.
இச்சூழலில் உங்கள் எதிர்பார்ப்பை மற்றவர்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காக நீங்கள் உண்மையிலேயே பேச வேண்டியிருக்கும். சிம்மம் ராசிபலன். மோசமான அணுகுமுறையை விட்டுவிட்டு உங்கள் பின்னால் இருப்பவர்கள் யாரும் உங்களை ஏமாற்றாமல் பார்த்து கொள்ள வேண்டும். உங்களை வீழ்த்த யாரோ ஒருவர் வெளியே காத்துக் கொண்டிருக்கிறார். மற்றவர்களை மகிழ்விக்கும் உங்கள் தன்மை உங்களை சிக்கலில் ஆழ்த்தியுள்ளது. இன்று நீங்கள் உங்கள் ஆற்றலை பயன்படுத்தும் வகையில் வைத்துக் கொள்ள வேண்டும். மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை மறந்துவிட்டு நீங்கள் எடுக்கும் முடிவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். புத்திசாலித்தனமாக பேசுங்கள். எந்த முடிவு எடுக்காமல் செயல்படத் தொடங்குங்கள். உங்கள் திருமணத்திற்கு பிறகு ஒரு பிரகாசமான திருப்பம் கிடைக்கும் என்று தெரிகிறது. கன்னி ராசிபலன். பணிவுடன் இருப்பது எல்லா நேரங்களிலும் உங்களுக்கு உதவாது. இது போன்ற விஷயங்களை நீங்கள் சொல்லும் போது உங்களை விரும்பாதவர்களின் ஒத்துழைப்பை பெற முயற்சி செய்யுங்கள். அவர்களுக்கு பிடித்தது போல பேசி அவர்களது ஒத்துழைப்பை பெறலாம். வேலை விஷயங்களில் இன்று ஒரு சிறந்த நாளாக இருக்கும். உங்கள் யோசனைகள் விரைவில் அங்கீகரிக்கப்படும். உங்கள் வாழ்க்கையில் உள்ள சில கெட்ட பழக்கங்களை நீங்கள் உண்மையில் நிறுத்திவிட விரும்புகிறீர்கள். அவற்றை நிறுத்தி விடுவது என்பது நீங்கள் நினைப்பதை விட கடினமாக இருக்கலாம். அதற்காக முயற்சியை கைவிட்டு விடாதீர்கள். தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். துலாம் ராசிபலன். வேலை சுமை அதிகரித்து உள்ள நிலையில் எங்கிருந்து தொடங்குவது என்பது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். உங்கள் வேலைக்கும் வீட்டிற்கும் இடையில் ஒரு சமநிலையை ஏற்படுத்த வேண்டும். இல்லையெனில் இதனால் உங்களுக்கு ஏற்படும் மன அழுத்தம் உங்கள் ஆரோக்கியத்தில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். இன்று நீங்கள் நினைப்பதை விட அதிகமாக பணியாற்ற வேண்டும். அறிவுடன் பேசி அதன் மூலம் பயனுள்ள யோசனைகளை கண்டறியுங்கள். மிகவும் அனுபவம் வாய்ந்தவர்களிடமிருந்து ஆக்கப்பூர்வமான யோசனைகள் உங்களுக்கு கிடைக்கும் என்பதை நீங்கள் உறுதியாக நம்பலாம். விருச்சிகம் ராசிபலன். உங்களது வாழ்க்கை முறையில் சில மாற்றங்கள் நேர்த்தியாக உள்ளன. விட்டுவிட முடியாத ஒரு மோசமான பழக்கத்தை விட்டொழிக்கும் வழிகளைப் பற்றி சிந்திக்க இது ஒரு சிறந்த தருணமாகும். உங்களது வாழ்க்கையில் பிரவேசிக்க ஒரு அந்நியர் முயற்சிக்கிறார். இந்த நேரத்தில் அவரின் எல்லா நாடகங்களையும் சமாளிக்க உங்களுக்கு நேரமும் சக்தியும் இருக்கிறதா என உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். பகல் கனவு காண்பது என்பது பின்னாளில் உங்களது நேரத்தை வீணடித்துவிட்டது. இந்த அங்கலாய்ப்பான நிலையை நீங்கள் மாற்றிவிட்டு உங்களது கனவுகளை அடைய பணி செய்யுங்கள். தனுசு ராசிபலன். இப்போது உங்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் உங்கள் மனம் செயல்படாமல் இருக்கும். இப்போதைக்கு புதிய உறவுகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். யோகா போன்றவற்றை செய்வதற்கு முயலவும். உங்கள் மனதில் நேர்மறையான எண்ணங்கள் உருவாக நீங்கள் உங்கள் மனதை எவ்வளவு நேர்மறையாக வைத்திருக்கிறீர்களோ அந்த அளவிற்கு அதிகமாக உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும்.
பொறுமையாக இருங்கள். புதிய யோசனைகளை பகிர்ந்து கொள்ளும் நபர்களுடன் பேசுங்கள். மகரம் ராசிபலன். இன்று அமைதியினை நிலைநாட்டுவதுதான் உங்கள் முன்னுரிமையாக முதலிடத்தில் உள்ளது. ஒரு சில புத்திசாலித்தனமான நபர்கள் உங்களை அவர்களது பக்கத்தில் வைத்திருக்க விரும்புகிறார்கள். இன்று அவர்கள் உண்மையிலேயே உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தவே விரும்புகிறார்கள். ஒருவேளை அவர்கள் உங்களுக்கு சற்று எரிச்சலூட்டினால் நீங்கள் அதை எப்படி எடுத்துக்கொள்கிறீர்கள் என்பதை அவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். வார இறுதி நாட்களானது மகிழ்ச்சியாக பொழுதை கழிக்கும் பிரதான நோக்கத்திற்காகவே உள்ளன. ஏதாவது செய்யுங்கள். கிடப்பிலுள்ள வேலைகளை சமாளிக்க சிறந்த செயல் திட்டத்துடன் வாருங்கள். கும்பம் ராசிபலன். அதை போலவே சில விஷயங்களைச் சொல்வது மக்களை காயப்படுத்துகிறது. சில நேரங்களில் உங்கள் மனசாட்சி உங்களிடம் பேசுவதை நீங்கள் கேட்க வேண்டும். உங்கள் மனசாட்சியுடன் பேசுவதில் எந்த தவறுமில்லை. உங்கள் சுயநலத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு மற்றவர்களின் உணர்வுகளும் முக்கியம் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். இன்று நீங்கள் சொல்லும் விஷயங்கள் உங்களை போற்றும் ஒருவரை காயப்படுத்தாது என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். மீனம் ராசிபலன். அச்சச்சோ, அந்த காதல் உணர்வுகள் உங்களை சித்திரவதை செய்யும். உங்களுக்கு உண்டான பிரச்சனைகளிலிருந்து ஒரு நபர் உங்களை காப்பாற்றுவார் என்றும் தெரிந்தால் உங்கள் மனம் அதற்கேற்ப வேகமாக இயங்க தொடங்கும். உங்களைப் போலவே உங்களை எப்படி நேசிக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள அவர்களுக்கு நேரம் கொடுங்கள். மேலும் அவருக்கான இரண்டாவது வாய்ப்பை வழங்க வேண்டும். இதை அவசரமாகச் செய்வதற்கு பதிலாக பொறுமையாக இருக்க வேண்டும்.